Hello friends, welcome to Barathi vlog. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, நம்ம தர்பீஸ் அறுக்கிறதுக்காக ஊருக்கு வந்திருக்கோங்க. நேற்று வீட்டில் வந்து ஃபோன் பண்ணியிருந்தாங்க. ரெண்டு நாளைக்கு முன்னாடியே பண்ணாங்க. திருப்பவும் நேற்று கால் பண்ணியிருந்தாங்க, தர்பீஸ் அறுக்கலாம் வாங்க ஊருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. என்னால் வர முடியாதுன்னு சொல்லிட்டு நான் சொல்லியிருந்தேன். ஆனால் பிரணீத் ரொம்ப தொல்லை பண்ணவே சரி ஊருக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வந்தால் பஸ்ஸு பார்த்திங்கன்னா அவங்க ஊருக்கு ரெண்டு கிலோமீட்டருக்கு முன்னாடியே எங்களை இறக்கி விட்டாங்க. அந்த பஸ் அவ்வளோ தூரம் தான் போகுமா, இந்த டைமுக்கு வெய்ய நேரத்துக்கு வர பஸ் வந்துட்டு உள்ளே ஊருக்குள்ளே போகாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கேயே இறக்கி விட்டுட்டாங்க. நாங்கள் பாதி தூரம் நடந்து வந்துட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஷியாம் வந்தான். வெயில் ரொம்ப ஓவராக இருக்குது அப்படின்றதுனால நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா அந்த வழியாக தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க போனாங்க. அந்த வண்டியில் பிரணீத்தையும் ரஞ்சினியும் ஏற்றி வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டேன். நான் மட்டும்தான் நடந்து போயிருந்தேன். நாங்கள் ஏன் குழந்தைய அனுப்பிச்சோன்னா பாருங்கள், இந்த இடம் பார்த்திங்கன்னா ஆள் அரவமே இல்லாமல் ரொம்பவே அமைதியாக இருக்கும். அங்கே பார்த்திங்கன்னா யாருமே ஊருக்குள்ளே இருக்கவே மாட்டாங்க. மூணு கிலோமீட்டர் நாலு கிலோமீட்டர் தூரம் போனால் கூட நம்ம மக்களை பார்க்குறது ரொம்பவே அரிதான விஷயம். நாங்கள் வர வழியில் உங்களுக்கு காமிச்சிட்டு வந்தோம் பாருங்கள். இப்போ நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கும் நாங்கள் எங்களை இறக்கி விட்ட இடத்துக்கும் பார்த்திங்கன்னா ஒரு மூணு கிலோமீட்டர் தூரம் இருக்கும். பாருங்கள், பிரணீத்தும் ரஞ்சனும் ஆல்ரெடி வீட்டுக்கு வந்துட்டுருக்காங்க. இதுதான் எங்கள் வீடு. இப்போது பிரணீத்தும் ரஞ்சினியும் நம்ம வீட்டில் விட்டுட்டு நம்ம மட்டும்தான் கழனிக்கு போக போகிறோம். ஏன்னா வெயில் ரொம்ப அதிகமாக இருக்குது. இப்போ பன்னெண்டு மணி போல் ஆகுது. இந்த வெயிலில் போனால் குழந்தை ரொம்ப வாடி போயிடுவான். அதனால் நாங்கள் மட்டும் கழனிக்கு வந்திருக்கோம். இப்போது நம்ம தர்பீஸா இருக்கிற கழனிக்கு போகலாம். வண்டி வந்துட்டு நிழலில் இடம், வண்டியை விடுறதுக்கு இடம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை நிழலில் விட்டுட்டு நாங்கள் கொஞ்சம் தூரம் நடந்து போகிறோம். வாங்க நம்ம கழனிக்கு வந்துட்டோம் பாருங்கள். இதுதான் எங்கள் தர்பீஸ் கழனி. நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு லோடு ஏற்றிட்டாங்க. நேற்று என்னால் வர முடியல. ஒரு லோடுனாக்கா ஃபார்ட்டி ஃபீட்டில் பார்த்தீங்கன்னாக்கா இருபது டன்னு இருபத்தஞ்சி டன்னு பிடிக்கும். அந்தளவுக்கு கீழ்கொல்லியில் இருந்தது மொத்தத்தையும் அவங்க அறுத்துட்டாங்க. இப்போ நம்ம மேல் கொல்லியிலேருந்து தான் நம்ம அறுக்கணும். கீழே பார்த்திங்கன்னா நேற்று ஏற்றி முடித்தது போக கொஞ்சம் ஒரு ஒரு டிப்பர்னா இருக்கும், அதை மட்டும் ஏற்றுறாங்க. ரெண்டு டிராக்டர் இருக்கு பாருங்கள். ஒரு டிராக்டர் நம்மளோடது, இன்னொரு டிராக்டர் வந்து தெரிஞ்சவங்களோடது வாங்கிட்டு வந்திருக்காங்க. இவங்க எங்கள் மாமா தான், இவங்களோடது தான் இந்த கொல்லி. விவசாயிங்க, விவசாயி நம்மளால் சம்பாதிக்க முடியாததை அவங்க வந்துட்டு ஆறு மாதம் மூணு மாதத்துல அழகாக சம்பாதிச்சு போயிடுவாங்க. ஆனால் அதுக்கு உண்டான கஷ்டத்தை வந்து நம்ம கண்டிப்பாக அந்த கழனியில் கொடுக்கணும். இப்போ பாருங்க, கீழ்கொல்லியில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு லோடு தான் இருக்கும். ஒரு டிராக்டர் லோடு கிடையாது, ஒரு டிராக்டர் டிப்பர் தான் இருக்கும். அதை மட்டும் ஏற்றுறாங்க. ஒரு பத்தாள் பதினஞ்சு ஆள் தேவைப்படுங்க. ஏன்னா வந்துட்டு தர்பீஸ் வந்து ரெண்டு நாளில் அறுத்துருவாங்க. ஒரு நாள் அறுக்கு அறுக்க ஃபுல்லாக அறுத்து பார்த்திங்கன்னா வரிசையாக வச்சுருவாங்க. அதுக்கப்புறம் தான் பார்த்திங்கன்னா ஏற்ற ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா அறுத்து அறுத்து நம்மளால் ஏற்ற முடியாது. அதனால் இந்த மாதிரி ஏற்றிட்டு வந்துடுவாங்க.
ஒரு டிப்பர் ஃபுல்லாக ஆனோடனே லாரி பார்த்திங்கன்னா கழனிக்குள்ளே வராது, அது வந்துட்டு மெயின்லேயே நின்றுட்டுருக்கோம். அப்போ பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இந்த டிராக்டரில் ஏற்றி எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே லாரியில் ஏற்றுறதுக்கும் ஆள் இருப்பாங்க. இங்கே வந்துட்டு ஒரு ஏழு ஆள் எட்டு ஆள் இருக்காங்கன்னா லாரியில் ஏற்றுற இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு நாலு ஆள் அஞ்சு ஆள் தான் இருப்பாங்க. பாருங்கள், நான் சொன்னேன் இல்லைங்களா, கழனியில் ஃபஸ்ட்டு இது வந்து மேல் கழனி, நம்ம கீழ் கழனி பார்த்துட்டு வந்தோம். நான் அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு மேலே வந்திருக்கேன். ஃபுல்லாக வந்துட்டு அறுத்து போட்டுடுவாங்க. ரெண்டு சைட்லேயும் அறுத்துட்டு ஒரு நீட்டில் போட்டோம் அப்படின்னாக்கா இந்த ரெண்டு காய்க்கும் நடுவில் பார்த்திங்கன்னா டிராக்டர் விட்டாங்கன்னா ரெண்டு சைடில் இருக்கிற காயும் எடுத்து போடுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா நம்ம காய் அறுக்கிற காய் வந்துட்டு எங்கெங்கே விட்டுட்டோம், கும்பல் கும்பலாக போட்டோம் அப்படின்னாக்கா நம்ம தெரியாமல் விட்டுடுவோம். இந்த மாதிரி வரிசையாக போட்டுட்டு வந்தோம் அப்படின்னாக்கா வரிசையாக ஏற்றிட்டு போகிறதுக்கும் நமக்கு ஈஸியாக இருக்கும். காயும் ஒன்று ரெண்டு வந்துட்டு கழனியில் நிற்காமல் கரெக்டாக அறுவடை பண்ணிவிடுவோம். நான் உங்களுக்கு சுற்றி காமிக்கிறேன் வாங்க. இது ஒவ்வொரு காயும் பார்த்தீங்கன்னாக்கா எப்படியும் ஏழு கிலோ எட்டு கிலோ இருக்குங்க. இப்போ வந்துட்டு நல்ல சீசன், வெயில் ஸ்ட்ரீட் அது சீசன் வந்து ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி இவங்க காய் அறுவடை பண்ணிட்டோம் அப்படின்றதுனால இப்போ ஓரளவுக்கு நல்லா வந்துட்டு விலை போகுதுங்க. ஒரு டன்னு பார்த்திங்கன்னா மூணாயிரம் நாலாயிரம் கூட போகும். இன்னும் கொஞ்சம் நாள் ஆக ஆக பார்த்திங்கன்னா இன்னும் விலை அதிகமாக போகும். இப்போ வந்து கரெக்டான டைமுக்கு அறுத்துருக்கோம் அப்படின்றதுனால ஒரு பத்தாயிரம் பன்னெண்டாயிரம் போல் டன்னு போயிட்டுருக்கோம். இது ஃபுல்லாகவே பார்த்திங்கனாக்கா இன்னும் ஏற்றலை, இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இது முடிக்கிறதுக்கு எப்படியும் இன்னும் ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் ஆகுங்க. ஆனால் நம்மளால் கழனியில் நின்று வீடியோவே எடுக்க முடியல, அவ்வளோ வெயில். ஆனால் அவங்க வேலை செஞ்சிட்ருக்காங்க பாருங்கள். நான் ஒரு கையில் வீடியோ எடுத்துகிட்டு இந்த ஒரு கையில் இந்த தர்பீஸை என்னால் நகர்த்தவே முடியல, அவ்வளோ வெயிட்டாக இருக்குது. ஏன்னா இந்த ஒரு காய் எப்படி பார்த்தாலும் ஏழு கிலோ எட்டு கிலோ போல் இருக்கும். நம்மளால் அதை தூக்கவே முடியாது. மொத்தமாக இந்த கழனி அப்படி பார்த்தோம்னாக்கா ஒரு மூணு ஏக்கர் போல் இருக்குங்க. நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ரெண்டு கிலோ பச்சை பசேல் இருக்கும். நான் ஆல்ரெடியே பார்த்தீங்கன்னா இது சின்ன சின்ன செடியாக இருக்கும்போதே லைவ் போட்டேன். நிறைய பேர் இது இந்த இந்த இடம் எந்த இடம் ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இது பார்த்தீங்கன்னாக்கா திண்டிவனம் பக்கத்துலங்க. இது வந்துட்டு எங்கள் அக்கா வீடு தான். நம் எங்கள் அம்மா வீடும் வந்துட்டு திண்டிவனம் தான், எங்கள் அக்கா வீடும் பார்த்திங்கன்னா திண்டிவனம் தான். இது எங்கள் அக்கா வீட்டு கழனி தாங்க. ஃபுல்லாக இது இன்னும் ஏற்றலை, ஏற்றி முடிக்கிறதுக்கு எப்படியும் இன்னும் ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் ஆகுங்க. தர்பீஸில் வந்துட்டு நிஜமாவே நிறைய லாபம் இருக்குங்க. அது எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம லாபம் எடுக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ பார்த்திங்கன்னா இதில் உழைப்பு போடணும். இவங்க இந்த தொண்ணூறு நாள் தொண்ணூறு நாள் எழுபத்தெட்டு நாள்னு நினைக்கிறேங்க. எழுபத்தெட்டு நாளும் பார்த்திங்கனாக்கா அவங்க கழனிலே தான் இருப்பாங்க. மருந்தடிக்கணும், தண்ணி பாய்ச்சணும், களை எடுக்கணும், காவல் இருக்கணும். அந்த எழுபத்தி எட்டு நாள் அவங்க முழு உழைப்பும் போட்டாங்க அப்படின்னாக்கா எப்படியும் நாலு லட்சம் அஞ்சு லட்சம் போல் கண்டிப்பாக வருமானம் எடுத்துருவாங்க. நம்ம ஓடி ஓடி உழைச்சா கூட அவ்வளோ சம்பாதிக்க முடியாது. வருஷ கணக்கில் சம்பாரிச்சா கூட அவ்வளோ சம்பாதிக்க முடியாது. ஆனால் அதை அதை வந்து அவங்க குறுகிய காலத்தில் எடுத்துருவாங்க. அதுக்கான உழைப்பும் அவங்க போட்டுருவாங்க. நான் ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் நான் அங்கே வீட்டிலேருந்து வந்து காய் கொஞ்ச நேரம் எடுத்து போட்டேங்க டிராக்டரில்.
எடுத்து போடும்போது பார்த்தீங்கன்னாக்கா குனிஞ்சி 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 நிமிந்து எடுத்து போட்டு திருப்பி குனிஞ்சி நிமிந்து எடுத்து போடுறதுங்காட்டி நான் சாப்பிட்ட சாப்பாடு எல்லாம் வாய் வழியாகவே திரும்பி வந்துருச்சு. அம்மா நீ எடுத்து போட்ட வரைக்கும் போகிறோம், போய் ரெஸ்ட் எடுன்னு சொல்லி என்னை அமுச்சு விட்டுட்டாங்க. நான் அதுக்காக தான் சொல்கிறேன், நம்மளால் அந்த வேலையை செய்ய முடியாது. அவங்க செஞ்சு செஞ்சு பழகினவங்க அப்படின்றதுனால அவங்க வந்துட்டு அவ்வளோ உழைப்பு போடுறாங்க. அவங்க காலையில் ஏழு மணிக்கு கொல்லைக்கு வந்தாங்கன்னா வீட்டுக்கு போகிறதுக்கு சாயங்காலம் ஆறு மணி ஏழு மணி கண்டிப்பாக ஆகிடுங்க. அவ்வளோ நேரம் வரைக்கும் அவங்க கழனியில் தான் இருப்பாங்க. அது இல்லாமல் பார்த்திங்கன்னா இன்னும் காய் முத்த முத்த பார்த்தோம்னாக்கா கழனிலேயே காவல் இருப்பாங்க. வீட்டுக்கு போகிறதே கஷ்டம்தான். நான் உள்ளே வரும்பொழுதே பார்த்திங்கன்னா ஒரு டென்ட்டு போட்டிருக்கோம். அந்த டென்ட்டு பார்த்திங்கன்னா நைட்டு தங்கி காவல் இருக்கிறதுக்காக தான் போட்டிருந்தாங்க. இந்த காய் பார்த்திங்கனாக்கா ஏன் கும்பலாக போட்டிருக்காங்க அப்படின்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இது எல்லாமே பார்த்திங்கன்னா பெரிய காய். ஒரு ஒரு காயும் ஏழு கிலோ எட்டு கிலோ இருக்கும்னு சொன்னேன் இல்லைங்களா, அந்த காய் தான் இது. இது வந்து நம்ம தெரிஞ்சவங்களுக்கு அக்கம் பக்கம் இருக்கிறவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்றதுக்காக நம்ம மொத்த காயை வந்துட்டு அறுவடையில் அப்போ ஏற்றிடுவோம். நமக்கு தெரியாது யாருக்குன்னா கொடுக்கணும் அப்படின்னா எடுத்து வச்சோம் அப்படின்னா கூட அவங்க நம்ம கழனியில் வேற எங்கன்னா வேலை செஞ்சுட்ருப்போம். ஏற்றுற ஆளுங்க பார்த்திங்கன்னா எல்லா காயும் ஏற்றிடுவாங்க. அதுக்காக தான் நம்ம அறுக்கும் போதே பார்த்திங்கன்னா எடுத்து போட்டு அங்கே இருக்கிற கொடியே போட்டு மூடி வச்சுருவோம். ஏன்னா தர்பீஸ் அறுக்கும்பொழுது பார்த்திங்கன்னா எல்லாரும் தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாருமே வந்துட்டு காய் அறுத்தீங்க ஒரு காய் கூட கொடுக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அதனால் எல்லாருக்குமே காய் கொடுப்பாங்க. இது வந்து எல்லாமே பெரிய காய்ங்க. மீடியம் சைஸ் காய் எப்படியும் நம்ம ஒரு டிப்பர் ஒரு டிராக்டர் ஃபுல்லாக நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு தான் போவோம். இது வந்து பெரிய காய் வந்துட்டு கொஞ்சமாக தான் எடுத்துகிட்டு போவோம். ஒரு அரை அரை டன் இருக்கும். ஒரு முப்பது காய் நாற்பது காய் தாங்க இருக்கும். அவ்வளோதான் எடுத்துகிட்டு போவோம். பெரிய பெரிய காய் வந்துட்டு நிறைய விலை போகும். மீடியம் சைஸ் காய் வந்துட்டு மீடியமான விலை தான் போகும். அதனால அதை நம்ம ஒரு டிப்பர் நிறைய கூட எடுத்துகிட்டு போகலாம், அது கொடுத்துக்கலாம் எல்லாருக்கிட்டையும். ஆனால் விஷயம் தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா மீடியம் சைஸ் காய் தான் வந்து டேஸ்ட்டு கொடுக்குங்க. இந்த மாதிரி பெரிய பெரிய காய் வாங்கினீங்கன்னா நடுவில் வந்துட்டு தக்க பாஞ்சாப்புல ஆயிரும், ஒரு சக்க சக்கையாக இருக்கும். ஆனால் எல்லாரும் பார்த்தீங்கன்னா எனக்கு பெரிய காய் கொடுக்கல சின்ன காய் கொடுத்துட்டு அப்படின்னு சொல்லுவாங்க தெரிஞ்சவங்களுக்கு. ஆனால் மீடியம் சைஸ் காய் சாப்பிட்டிங்கன்னா தான் டேஸ்ட் அதிகமாக கொடுக்கும். நம்ம வந்து வெயிலில் உட்காண்ட்ருக்கோம் அப்படின்றதுனால பார்த்திங்கன்னா அவங்க இங்கே வர்றதுக்கு அங்கே காய் அறுவடை பண்ணிவிட்டு இவ்வளோ தூரம் வர்றதுக்கு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஆகும். நம்ம அந்த சமயத்தில் ஒரு தர்பீஸ் உடச்சி சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இது வந்து தட்டனா வந்துட்டு ஒரு சவுண்ட் வரும்னு சொல்லிட்டு எங்கள் மாமா சொல்லியிருந்தாங்க. அது தட்டியும் காமிச்சாங்க. நான் அதே போல் தட்டி பார்த்தேன். பாருங்க எவ்வளோ சூப்பராக பழமாயிருக்கு. இங்கே கத்திலாம் கிடையாதுங்க, அப்படியே கல்லில் உடச்சி அப்படியே சாப்பிட வேண்டியதான்.
தெரியுதா?
வெயிலுக்கு சூப்பராக டேஸ்ட்டாக நம்ம தர்பீஸ் சாப்பிட்டுட்ருக்கோம். அவங்க வெயிலில் வேலை செஞ்சிட்ருக்காங்க. நம்ம ஒரு தர்பீஸ் சாப்பிட்டுட்டு அவங்களுக்கு கொஞ்சம் கட் பண்ணி கொடுக்கலாம். எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள்.
கிளிக் பண்ணு.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீட்டுக்கு தர்பீஸ் எடுத்துகிட்டு போயிட்டு தர்பீஸ் ஜூஸ் போட்டு இந்த வெயிலுக்கு நம்ம சூப்பராக குடிக்கலாம். இந்த காய் எடுத்துகிட்டு போனால் எப்படியும் எங்களுக்கு பத்து நாள் இருபது நாளைக்கு தினம் வீட்டில் தர்பீஸ் தாங்க. நீங்களும் வெயிலுக்கு சூப்பராக தர்பீஸ் வாங்கி குடிச்சு உடம்ப சில் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.